தேமுதிக மீது மாறி மாறி கூட்டணி பேரம் பேசும் கட்சி அப்படிங்கிற விமர்சனம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இதை உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே கடந்த தேர்தலில் அதிமுக கூட்டணியில் உறுதியாக இருந்தாங்க பிரேமலதா. தேமுதிக தலைவர் விஜயகாந்தோடைய மறைவுக்கு அப்புறமா விருதுநகரில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் அப்படின்னு பெரிதும் நம்பியவருக்கு இறுதியில் ஏமாற்றம் தான் மிஞ்சுது. இதையடுத்து அதிமுக உதவியோட சகோதரர் சுதீஷை ராஜ்யசபா எம்பி ஆக்கிடலாம் அப்படின்னு திட்டம் இருந்துச்சு. கூடவே 2026 சட்டப்பேரவை தேர்தலையும் அதிமுக கூட இணைஞ்சு சந்திக்க தான் கணக்கு போட்டிருந்தாங்க. ஆனால் இதையெல்லாம் தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுப்பதாக எந்த ஒப்பந்தமும் போடலை அப்படின்னு சொல்லி தவிடு பொடியாக்குனாரு எடப்பாடி பழனிசாமி. இதையடுத்து தான் திமுக ஆதரவு ரூட்டில் பயணிக்க தொடங்கினாங்க பிரேமலதா. அந்த சமயத்தில் தான் தமிழக அரசின் பட்ஜெட் வெளியானுச்சு. அதுக்கு தமிழக அரசின் பட்ஜெட்டை வரவேற்கிறோம், ஏன்னா கடந்த 2006 விஜயகாந்தோடைய முதல் தேர்தல் அறிக்கையில் கொடுத்த பல்வேறு திட்டங்கள் இப்போது அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இதையடுத்து தான் திமுக பக்கம் செல்ல பிரேமலதா தயாராகி வராங்க அப்படிங்கிற பேச்சு எழுந்துச்சு. இப்படியான பரபர சூழலில் தான் பிரேமலதாவை நேரடியாக மொபைலில் தொடர்பு கொண்டு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார் முதல்வர் மு.க. ஸ்டாலின். இதே மாதிரி திமுக நடத்திய தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பான அனைத்து கட்சி கூட்டத்திலையும் தேமுதிக பங்கெடுத்தாங்க. இதனால் வர தேர்தலில் திமுக கூட்டணியில் தேமுதிக இடம்பெறும் அப்படிங்கிற பேச்சு எழுந்துச்சு. இதுக்கடையில் தான் பிரதமர் மோடியை புகழ்ந்து வீடியோ ஒன்று வெளியிட்டாங்க பிரேமலதா. அதில் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் விஜயகாந்துக்கும் இடையில் இருந்த உறவு அரசியலை தாண்டிய ஒன்று, தமிழகத்தின் சிங்கம் என்று அன்பாக அழைப்பார் அப்படின்னு புகழ்ந்து பேசியிருந்தார். பதிலுக்கு மோடியும், எனது இனிய நண்பர் கேப்டன் விஜயகாந்த் அற்புதமானவர், சமூக நன்மைக்காக அவர் செய்த பணிகளுக்காக பல தலைமுறைகளை சேர்ந்த மக்கள் அவரை நினைவு கூறுகிறார்கள் அப்படின்னு தெரிவிக்க பாஜக பக்கம் ஸ்டேரிங்கை திருப்பினார் பிரேமலதா. இப்படி இருக்கும்போது தான் கடந்த 22ஆம் தேதி நாமக்கல்ல தேமுதிகவின் கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் நடந்துச்சு. அதில் மைக் பிடித்த பிரேமலதா 2026 சட்டப்பேரவை தேர்தலில் தேமுதிகவின் நிலைப்பாடு குறித்து ஏற்கனவே தெளிவுபடுத்திவிட்டோம். கட்சியின் வளர்ச்சிக்கு மட்டுமே நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்து செயல்பட்டு வரோம். விரைவில் கடலூர் மாவட்டத்தில் தேமுதிக மாநாடு நடத்தப்பட இருக்கு. அந்த மாநாட்டில் யார் கூட கூட்டணி, எத்தனை தொகுதி, கட்சியின் வேட்பாளர்கள் யார் அப்படிங்கிறது குறித்து அறிவிக்க இருக்கும். அதுக்கு முன்பாக 234 தொகுதிகள்லையும் தொகுதி பொறுப்பாளர்களை அறிவித்து அதற்கான பணிகளை தொடங்க இருக்கும். அதனைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் நான் மற்றும் விஜயபாஸ்கர் சுற்றுப்பயணம் செய்து நேரடியாக தேமுதிக தொண்டர்களையும் மக்களையும் சந்திக்க இருக்கோம் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. இதன் பின்னணி குறித்து பேசிய தேமுதிகவின் சீனியர்கள், கடந்த தேர்தலில் அதிமுக கூட கூட்டணி ஒப்பந்தம் ஏற்பட்ட போது எங்களுக்கு ராஜ்யசபா சீட் தருவதாக தெரிவித்தாங்க.
ஆனால் கடைசியாக இல்லை அப்படின்னு எடப்பாடி சொல்லிட்டாரு. இப்போது அந்த சீட்டை பாமகவுக்கு கொடுக்க ஆலோசித்து வராங்களாம். ஆனால் எங்ககிட்ட அதிமுக ராஜ்யசபா சீட்டு தருவதாக தெரிவித்ததுக்கான ஆதாரம் இருக்குது. நேரம் வரும்போது எல்லாத்தையும் சொல்வேன் அப்படின்னு சமீபத்தில் தேமுதிகவின் பொருளாளர் சுதீஷ் பேட்டி கொடுத்திருக்காரு. தொடர்ச்சியாக எம்பி சீட் கேட்டு பேச்சுவார்த்தை நடத்தி வரோம். ஆனால் அதிமுக பிடி கொடுப்பதா தெரியலை. அதனால தான் அந்நியார் இப்படி சொல்லியிருக்காங்க. ஒருவேளை எங்களுக்கு எம்பி சீட் கொடுக்கல அப்படின்னா வேறு கூட்டணிக்கு செல்வது குறித்து முடிவு செய்யப்படும், அதுக்கான முன்னேற்பாடு தான் இது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது பற்றி பேசிய மூத்த பத்திரிகையாளர் குபேந்திரன், தேமுதிகவுக்கு எப்படியும் ராஜ்யசபா சீட் கிடைக்கும் அப்படின்னு பிரேமலதா நம்பினாங்க. அது கிடைக்காத வருத்தத்தில் தான் திமுக பக்கம் நகர ஆரம்பித்தாங்க. இதையடுத்து பிரேமலதாவை தொடர்பு கொண்டு பேசிய அமைச்சர் ஏவா வேலு, வர இருக்க சட்டப்பேரவை தேர்தலில் திமுக கூட்டணிக்கு ஆதரவு கொடுங்க, நல்ல எண்ணிக்கையில் உங்களுக்கு சீட் தரோம், தேர்தல் விஷயங்களை நாங்களே பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு தேமுதிகவும் கிட்டத்தட்ட ஓகே சொல்லும் நிலையில தான் இருக்காங்க. அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிருக்கிறதால தங்கள் பக்கம் கூடுதல் பலம் இருக்கணும் அப்படின்னு திமுக விரும்புது. அதனால தான் இந்த முயற்சி எடுத்திருக்காங்களாம். அதே மாதிரி பிரேமலதாவும் தேமுதிகவை விட கம்யூனிஸ்டுகளுடைய வாக்கு வங்கி குறைவாக தான் இருக்குது. இருந்தாலும் தலா 4 எம்பி எம்எல்ஏ சீட்டுக்களை வச்சுருக்காங்க. இதுக்கு அவங்க திமுக கூட்டணியில் இருப்பது தான் காரணம். அதனால தான் திமுக கூட்டணியில் இடம் பிடிக்க பிரேமலதா ஆர்வமாக இருக்காங்க. ஆனால் திமுக 5 சீட்டுகள் வர மட்டும்தான் கொடுக்க தயாராக இருக்காங்க. அதே மாதிரி ராஜ்யசபா சீட் தொடர்பாக ஜனவரியில் தான் சொல்வோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்களாம். இதனால் டிமாண்டை அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இப்போ விரைவில் கூட்டணி குறித்து அறிவிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் கூட்டணி இறுதி செய்யும் வரையில் எந்த முடிவுக்கும் வர முடியாது. அதனால் பொறுத்திருந்து பார்க்கலாம் யார் எந்த கூட்டணியில் போகிறாங்க அப்படிங்கிறத. இதுக்கிடையில் பாமகவும் தவெக கூட ஒரு கூட்டணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விஜயோடைய தவெக கூட தேமுதிகவும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சாரார் சொல்கிறாங்க. இதை பற்றின உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. இதை மாதிரி மேலும் பல விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Fruit Mixture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.